துளாராசினியர்களுக்கு இந்த 2025வது வருட ஆவணி மாதம் என்னவெல்லாம் நடக்க காத்திருக்கிறது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போயிறாங்க, எதை நோக்கி தான் என் வாழ்க்கை போகுது, நல்லா தான் இருந்துச்சு, நீங்க எல்லாரும் சொன்னீங்க, நீங்க மட்டும் இல்ல திறக்கிறவங்கெல்லாம் துளாராசி துளாராசின்னு நாங்க அப்படியே பட்டாம்பூச்சிக்கு 2 சரகு மாதிரி இன்னும் 2 சரகு எக்ஸ்ட்ராலாம் கடன் வாங்கிட்டு அப்படியே ஏர்ல தான் இருந்தோம். பட் பொதுக்குதீன்னு கீழே விழுந்த மாதிரி 2 மாசமா 3 மாசமா கிரகங்களை வச்சு வச்சு செய்யுது. உங்க பேச்செல்லாம் கேட்டு அப்படின்ற மாதிரி மைண்ட் வாய்ஸோடையே வந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய நிறைய திட்டெல்லாம் வாங்கினேன் ரோட்ல போகும்போது துளாராசிக்காரங்கிட்ட. அந்த மாதிரி இருக்கக்கூடிய என் மனதிற்கினிய துலாம் ராசினார்களே, என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நீங்களாம் யாரே வந்து ஹீலிங் பலூன் இல்லாமல் ஏரில் போற ஆட்கள், உங்களுக்கு சிறகெல்லாம் தேவைப்படுமா? அவ்வளோதான் முடிஞ்சு. உளுந்தாலும் எந்திரிச்சு நிற்கிறேன், நான் யார் தெரியுமா, என் பின்னாடி யார் இருக்காங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி துளாராசிக்காரர்கள் இந்த தடவை எழுந்து நிற்பதற்கான வாய்ப்பை பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்க காத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா கிட்டத்தட்ட 9ஆம் 10ஆம் இடங்கள் இயங்க போகிறது, தர்ம கர்மாதிபதி அமைப்பெல்லாம் வரப்போகிறது. இப்படிலாம் நான் டெக்னிக்காக பேசினேன் அப்புறம் நெக்ஸ்ட் அப்படின்னு கேட்பீங்க. இருந்தாலும் சொல்ற புரியுற மாதிரி நான் பெருசா நீ பெருசான்னு மிஸ்டர் குருவும் ராசிநாதனும் போராடிட்டு இருந்தாங்களா? இப்போ போதியா நீ ஏன் நல்ல பிள்ளையா இருந்துக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் கீழே இறங்கி வர போறாரு. இறங்கி வந்து உட்கார்ற வீடு 10ஆம் வீடு. ஸோ 10ஆம் வீட்டில் வந்து ராசிநாதன் அமர்தல் அப்படின்றது வாவ், வேற லெவல். வேலை வேலை வேலைன்னு ஓட போறீங்க, டைமே இல்லாமல் சுத்த போறீங்க. நான் பேசாம சிவனேன்னு தானே இருந்தேன், என்ன எதுக்கு இந்த கிரகங்கள்லாம் இப்படி இருக்குன்னு இந்த கீ ஆட்டின பொம்மை மாதிரி டிடுன்னு ஆடிக்கிட்டே இருக்க போறீங்க. கிரகங்கள் உங்களை ஆட்டி வைத்துக் கொண்டே இருக்க போகிறது. 10ஆம் இடத்தில் ராசிநாதன் அமர்தல் அப்படின்றது வேலையில் ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஒரு பேரையும் புகழையும் தர. அது காலபுருஷனுடைய 4ஆம் வீடு வர சந்திரனோட வீடு. நிறைய பேருக்கு பெயர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சந்திரன் நிறைய டிராவல், வேலைக்காக ஒரு டிராவல் மேற்கொள்ளுதல். இன்னொன்று சொல்லட்டுமா, எனக்கு தெரிஞ்சு ஒரு 20ஆம் தேதிக்கு அப்புறமா இல்லை அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. நான் இப்போ இந்த ராசி பலன் உங்களுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடியே அது ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் மாமியார் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களோ, கல்யாணம் ஆயிருந்தா போயிட்டு வந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை கிரகம் உங்களை போக வச்சிருக்கேன். ஏன்னா 10ஆம் இடமே மாமியார் வீடு தான். அந்த இடத்துல தான் வந்து போய் உட்காந்து மிஸ்டர் சுக்ரன் வர போறாரு. ஆல்ரெடி 9ஆம் இடத்துல உட்காந்து இருந்தாரு, குருவோடு சேர்ந்து உட்கார்ந்து இருந்தாரு. இந்த கான்செப்ட்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து மாமியார் வீட்டுக்கு போதல், மாமியார் வீட்டை பார்த்தல், இல்லை மாமியாரோடு பழகுதல், இல்லை அப்படின்னா அவங்களுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றியான பேசுறது, அதெல்லாம் தனம் தான் பேசிட்டு இருப்பேன் என் மாமியார் அப்படின்னு. அதுக்கும் எனக்கு சம்மந்தம் கிடையாது. இருந்தாலும் சொல்கிறேன், இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் இந்த நேரத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு துளாராசிக்காரர்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. 10ஆம் இடம் கர்மஸ்தானம் இயங்க போகிறது, கர்மிகள் இயங்க போகுது. அதுவும் சந்திரனோட வீட்டில் உட்காந்துட்டு பயங்கரமான ஒரு கர்மிகள் நிகழ்வு நிகழப்போகிறது. நீங்க என்ன பண்ண பிறந்திருக்கீங்க அப்படின்றத இந்த நேரத்து நிமிடங்கள் தீர்மானம் செய்யப்படுகிறது. What ever it is உங்களுடைய நேச்சுரல் ஹாரோஸ்கோப் அதை வந்து அழகாக வலு சேர்க்க போகின்றன அப்படிதான் சொல்ல வேண்டும்.